இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கவிஞர்களோட நூற்றாண்டு தான் வந்து shortcut இல் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கவிஞர்களோட சிறப்பு பெயர்கள் வந்து ஆல்ரெடி shortcut போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க வேணா வந்து பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கவிஞர்களோட நூற்றாண்டு வந்து shortcut இல் வந்து பார்ப்போம். கவிஞர்களோடைய நூற்றாண்டு வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா யார் வந்து எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிற ஒரு விஷயம். அதனால் வந்து நம்ம வந்து இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க யார் யார் அப்படின்னா வந்து சீத்தலை சாத்தனார், பூதஞ்சேந்தனார், கபிலர், இளங்கோவடிகள், கணியன் பூங்குன்றனார். இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து கட்சியை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்சி வந்து எப்பயுமே போட்டியாக வர்றது. ரெண்டு கட்சி வந்து எப்பயுமே நம்ம வந்து போட்டியாக வரும். அதில் வந்து ஒருத்தவங்க வந்து தலை தலை தலைவர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க சேர்ந்தவங்க வந்து அவங்கள கெடுக்கிறவங்களாகவும் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஜால்ரா பாடுற மாதிரி ஒருத்தவங்களும் இருப்பாங்க. அப்புறம் என்ன அதில் அந்த கட்சியில் வந்து ஒரு இளமையான, அதாவது ஒரு யங் உறுப்பினர் வந்து இருப்பாங்க. அதேமாதிரி அந்த அவங்கள வந்து கணக்கு, அதுக்கு ஒரு ஆள் வந்து ஒரு கண கணக்கு பண்ணுற மாதிரி, அதாவது அவங்க என்னென்ன செய்கிறாங்க, அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க, அதை வந்து அந்த மாதிரி ஒரு அவங்கள வந்து ஒருத்தவங்கள பார்த்தே வந்து கணிக்கிறவங்களும் வந்து இருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைவர் அப்படிங்கிறது வந்து சீத்தலை சாத்தனார். அவங்கள வந்து சுற்றி இருக்கிறவங்க வந்து பூதஞ்சேந்தனார். அதுக்கடுத்து கவி கபின்னு அவங்கள ஜால்ரா அடிக்கிறவங்க வந்து கபிலர். அதுக்கடுத்து எங்கே வந்து இருக்கிறவங்க யார் அப்படின்னா வந்து இளங்கோவடிகள். அதுக்கடுத்து வந்து கணிக்கிறவங்க அப்படின்னு கணியன் பூங்குன்றனார். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா ரெண்டு கட்சி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது வந்து இலை இலை ரெட்டை இலை இருக்கு இல்லையா, அந்த சின்னத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இலை அப்படின்னாலே வந்து அதில் ஒரு தலை இருக்கும், அதில் வந்து ஒரு பூ இருக்கும், அதுக்கடுத்து வந்து அதில் ஒரு கலர் இருக்கும், அதில் வந்து ஒரு கோவக்காய் அல்லது இந்த இலை அப்படின்னாலே ஒரு பூ அப்படின்னு வச்சுக்கோங்க. பூங்கிறது வந்து கணியன் பூங்குன்றனார். நம்ம வந்து ரெண்டு ரெண்டு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து எது ஈஸியாக இருக்கோ வந்து அதை வந்து எடுத்துக்கோங்க, அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்துக்கடுத்து வந்து ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க யார் அப்படின்னா வந்து காரியாசான், கனி மேதாவியார், திருமூலர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஐம்பூதங்களையும் அடக்கி ஆள்றவங்க தான் வந்து அரசனாக வந்து இருப்பாங்க. அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பூதங்கள் ஐம்பூதங்கள் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க தான் வந்து அரசனாக இருப்பாங்க. அந்த அரசன் வந்து எல்லா வித்தையும் வந்து க தெரிஞ்சவராக தான் வந்து இருப்பார். ஒரு ஊர் ஆள்ற, ஒரு நாட்டை ஆள்ற அரசன்னா வந்து எப்படி இருப்பாங்க, மேதாவியாக தான் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அவங்கள எடுத்துக்காட்டாக ஒரு அவங்கள வாழ்க்கையில் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு அவங்க வாழ்க்கையில் முன்னேறவங்களும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக வந்து இருக்கிற எடுத்துக்கிறவங்க இருக்காங்க இல்லையா. நம்ம வந்து ஒரு அரசன் மாதிரி வரணும் அப்படிங்கிறத வந்து அவங்கள ஒரு வாழ்க்கைக்கு ஒரு மூல காரணம் வச்சு எடுத்துக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஐந்தாம் நூற்றாண்டு அப்படிங்கிறது வந்து ஐம்பூதங்களை ஆள்றவர் வந்து அரசன், மேதாவியாக வந்து இருப்பார். அந்த அரசன் வந்து மேதாவியாக இருப்பார். அவங்கள மூல காரணமாக எடுத்துக்கிறவங்க அந்த மக்களை சார்ந்தவர், அதாவது சின்னவங்க வந்து அடுத்து வந்து நாட்டை ஆள்றவங்க வந்து அதை வந்து அவரை வந்து ஒரு மூல காரணமாக எடுத்துக்குவாங்க. அவங்க தான் வந்து திருமூலர். அதுக்கடுத்து வந்து ஏழாம் நூற்றாண்டில் யார் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னா வந்து திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இதுவும் வந்து ஏழு இது ஏழுங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம வந்து அரசராக இருந்தால் வந்து நம்மளுக்கு ஒரு ஆசை தானே. இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆசை. உலகத்தில் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து ஆசை வந்து வந்துடுது. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்மளே வந்து இப்போ ஒரு நாட்டுக்கு அரசராக இருந்தால் அந்த ஏழு ஜென்மத்துக்கும் வந்து நம்ம வந்து அரசராக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒருத்தவங்களோட வந்து ஆசையாக இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எட்டாம் நூற்றாண்டு. எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க யார் அப்படின்னா வந்து ஆண்டாள். ஆண்டாள் இதை நம்ம வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து ஆண்டாள் ஆண்டாளுக்கு வந்து நிறையா முடி அப்படியே இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து ஆண்டாள் மாதிரி எட்டு அடி கூந்தல் வந்து நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லா கேர்ள்ஸுக்குமே வந்து ரொம்பவே ஆசை. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாம் நூற்றாண்டு வந்து ஆண்டாள் எட்டு அடி கூந்தல். அதுக்கடுத்து ஒன்பதாம் நூற்றாண்டு. ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க யார் அப்படின்னா வந்து குலசேகர ஆழ்வார், மாணிக்கவாசகர், சுந்தரர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஒன்பது கிரகங்கள் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பது கிரகங்களோட அந்த அனுக்கிரகம், அதாவது ஒரு ஆசீர்வாதம் இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து நல்ல ஒரு மாணிக்கம், அந்த மாணிக்கம் மாதிரி ஒரு அழகான ஒரு சுந் குழந்தை வந்து பிறக்கும். அல்லது சு அதுக்கு வந்து சுந்தரர் அப்படிங்கிற சுந்தரர், அது வந்து ஒரு சுந்தரர் மாதிரி ஒரு அழகான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பது கிரகங்களோட அனுக்கிரகம் இருந்தால் தான் வந்து ஒரு குழந்தை அந்த நம்ம அந்த அனுக்கிரகம் வந்து பட்டு மாணிக்கம் மாதிரி மா அந்த மாணிக்க பரல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு அழகான ஒரு குழந்தை வந்து எல்லாத்துக்கும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ஃபுல்லாகவே நூற்றாண்டோட கவிஞர்கள் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது, அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.